வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக மேச ராசியினர். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று சமூக பணி மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் குறித்து விவாதிப்பீர்கள். ரிஷப ராசியினர். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று ஒரே நேரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதனால் சற்று கவலை அடைவார்கள். இன்று உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மன அழுத்தம் ஏற்படலாம். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். பிள்ளைகளினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று தொழிலில் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற சிறப்பான லாபத்தை பெறலாம். உங்களின் மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாள். புதிய விடயத்தில் முதலீடு செய்ய நினைப்பீர்கள். அதன் மூலம் எதிர்காலத்தில் சிறப்பான பலனை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குழந்தைகளின் கல்வி தொடர்பான முடிவுகளை யோசித்து எடுக்கவும். கடகம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுடைய பொருள் வசதி அதிகரிக்கும். சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். இன்று உங்கள் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புத்திசாலித்தனத்துடன் எடுத்த முடிவுகள் ஆதாயத்தை தரும். இன்று உங்கள் வசதிகளை அதிகரிக்க பணத்தை அதிகமாக செலவிடுவீர்கள். எதிரிகள் விடயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிம்ம ராசி அன்பர்கள், இன்று உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். உங்கள் திறமையால் வெற்றி பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசி மகிழ நேரம் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று உங்களின் மரியாதை அதிகரிக்கும். சமூகத்தில் நட்பெயர் உண்டாகும். எந்த வேலை செய்தாலும் சிறப்பான வெற்றியை பெறலாம். உத்தியோகத்தில் இலக்குகளை அடைய வாய்ப்புகள் உண்டு. விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் அலைச்சல் ஏற்படலாம். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களின் திறமைக்கான பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். பிள்ளைகளுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். இன்று நீங்கள் செய்ய நினைக்கும் பண பரிவர்த்தனைகளை தள்ளி போடுவது நல்லது. உங்கள் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்தில் லாபகரமான பலன்களை பெறலாம். இன்று நீங்கள் கொடுத்த கடனை திரும்ப பெற வாய்ப்பு இருக்கிறது. நிதிநிலை பலமாக இருக்கும். இன்று பிறரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது அவசியம். நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பீர்கள்.
மகரம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்தில் உங்களின் முயற்சிக்கான சிறப்பான பலனை பெறுவீர்கள். உங்கள் வீட்டில் சூழல் இனிமையாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு கிடைக்கும். உங்களின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய முதலீடு செய்ய நினைப்பவர்கள் துறை நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. கும்பம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்காலத்துக்கான புதிய திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். மூத்தவர்களின் உதவியால் உங்கள் வேலை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணியிடத்தில் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். வணிகத்தில் பண நெருக்கடியை சந்திக்க வாய்ப்புள்ளது. தேர்வுக்காக முயற்சிக்கும் மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம் இது. மீனம். மீன ராசி அன்பர்களுக்கு இன்று மனசங்கடம் ஏற்படும். உங்கள் வேலையை முடிப்பதில் தொய்வு ஏற்படும். இன்று பிறரின் செல்வாக்கின் கீழ் எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. உங்கள் வீட்டில் விருந்தினர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். இன்று நிதிநிலை சமநிலைப்படுத்துவதில் அக்கறை தேவை.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.